அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒரு காகிதத்தில் இதை தடவினால் போதும், கோடி ரூபாய் கடனும் தீரும். அப்போதெல்லாம் கஷ்டம் என்று வந்தால் கை தூக்கிவிட பத்து பேர் இருப்பாங்க. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஒருத்தருக்கு கஷ்டம் வந்தா அவங்கள பத்தி கதை பேசுறதுக்குன்னா பத்து பேர் இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு கை கொடுக்க யாருமே இருக்க மாட்டாங்க. கஷ்டம் எதனால வரும்? இந்த கடனால மட்டும்தான் கஷ்டம் வருது. பணம் சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்ம சேனல்ல நிறைய தாந்திரிக பரிகாரங்களையும் மந்திர வழிபாட்டு முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு எனக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாம். நீங்கள் கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கு தெளிவான விளக்கம் நிச்சயமாக நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கொடுப்பேன். இந்த கடன் தீர்வதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை தினமுமே வரக்கூடிய அந்தந்த நாளுக்குரிய ஹோரையில் செய்யணும். இப்போ திங்கக்கிழமைனா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒம்பது. இதை மாதிரி ஒவ்வொரு நாளுக்குமே உரிய அந்த நாளுக்குரிய ஹோரை அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். தினமுமே செய்யணுமா அப்படின்னா குறைந்தது ஏழு நாட்கள் அல்லது ஒன்பது நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் எப்பேற்பட்ட கடனும் தீர்வதற்கான சூழல் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். கடன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு பெரும் சுமையாக இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் கடன், வண்டி கடனாக இருக்கலாம், கார் கடனாக இருக்கலாம், வீட்டு லோனாக இருக்கலாம், யார்ட்டையா தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கியிருக்கலாம், நகை அடமானம் வச்சிருக்கலாம். இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் கடன் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த கடன் சுமை குறையிறதுக்கு பார்த்தீங்கன்னா பரிகாரங்களும் அதே போல் நிறைய இருக்குது. நம்பிக்கையோடு நாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக பலன் கிடைக்காம போகாது. இந்த பரிகாரத்துக்கு முதல்ல ஒரு பேப்பரையும் பேனாவையும் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் யார்கிட்ட எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த தொகையை வந்து பேரோட சேர்த்து எழுதுங்க. நிறைய பேர்ட்ட வாங்கியிருந்தீங்கன்னா ஒரே பக்கத்தில் நீங்கள் அவங்களுடைய பெயர், தொகை இதெல்லாம் வரிசையாக எழுதிட்டு வாங்க. இப்போ பேங்க் லோன் அப்படின்னா பேங்க்கோடைய பெயர், தொகையை அந்த பேப்பரில் எழுதுங்க. நகை அடமானம் வச்சுருக்கீங்கன்னா நகையோட அளவு என்ன, அந்த பேங்க்கோட பேர் என்ன, தொகை எவ்வளவு எழுதிக்கோங்க. இந்த கடன் பிரபஞ்சத்தின் அருளால் எனக்கு தீர்ந்து விட்டது அப்படின்னு கடைசியில் எழுதிருங்க. நீங்கள் எழுத வேண்டியது முதல்ல எழுதிட்டு இந்த கடன் பிரபஞ்சத்தின் அருளால் தீர்ந்து விட்டதுன்னு எழுதிட்டு அந்த காகிதத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்குங்க சந்தனாதி தைலம் அல்லது கற்பூர தைலம். இந்த ரெண்டு தைலத்தில் எது கிடைச்சாலும் அதை வாங்கி அந்த தைலத்தை கொண்டு அந்த காகிதத்தில் தடவி அதை சிறிதாக மடித்து உங்கள் வீட்டில் குலதெய்வ ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வச்சிருங்க. நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் தான் செய்யணும், அந்தந்த நாளுக்குரிய ஹோரை நேரத்தில் தான் செய்யணும். செஞ்சு பூஜையில் வச்சிருங்க. ஒன்பது நாட்கள் தொடர்ந்து நீங்கள் எழுதி எழுதி வச்சுட்டு அதன் பிறகு அதை எடுத்து கொண்டு போய் எரிச்சிருங்க. வீட்டுக்கு வெளியில் கற்பூரம் போட்டு எரிச்சிருங்க. நீங்கள் ஒன்பது நாட்கள், இப்போ நான் ஊடையில் ஒரு மூணு நாள் செய்ய முடியலங்க, அதுக்கப்புறம் திருப்பி செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். ஏழு ஒன்பது ஒன்பது நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கடன் தீர்வதற்கான சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.